ஹலோ வியூவர்ஸ், மத்திய அரசு ஊழியர்களுக்கெல்லாம் வந்து ஒரு இனிப்பான செய்தி கொண்டு வந்திருக்கேன். அந்த இனிப்பான செய்தியை கேட்டோடனே வந்து உங்களுக்கு சுகர் ஏறுதோ இல்லையோ, உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் கண்டிப்பாக ஏறும். இந்த வீடியோ பற்றி தெரிஞ்சுக்கிறது இந்த வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to investment mantra channel. நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பென்ஷனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். என்ன சார் பென்ஷனில் புதுசாக கொண்டு வந்துட்டாங்க கேட்குறீங்களா? பழைய ஓய்வூதிய திட்டம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது 2004க்கு முன்பு யார் யாரெல்லாம் ஜாயின் பண்ணாங்களோ, வேலையில் சேர்ந்தாங்களோ அவங்களுக்குலாம் வந்து பழைய ஓய்வு திட்டம் இருந்துகிட்டு இருக்குது. 2004க்கு பிறகு யாரெல்லாம் வந்து மத்திய அரசு பணியில் சேர்ந்தாங்களோ அவங்களுக்குலாம் வந்து புதிய ஓய்வூதிய திட்டம், அதாவது NPSன்றக்கூடிய திட்டம் தான் இருந்துகிட்டு இருக்குது. இதற்கு வந்து எம்ப்ளாயிஸ் மத்தியிலையும் சரி, அந்த அசோசியேஷன், யூனியன் எல்லாருமே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பல்வேறு மாநில அரசாங்கமும் வந்து பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வாங்க அப்படின்றதையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வந்து இதை வந்து 24/8/2024 அன்று வந்து மத்திய அமைச்சரவை வந்து மோடி தலைமையில் புது யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வராங்க. அதனுடைய அற்புதங்கள் என்ன, அதனுடைய ஃபியூச்சர்ஸ் என்னன்றதை நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு அப்ரூவும் கொடுத்துட்டாங்க, ஒப்புதலும் அறிவிச்சிட்டாங்க. அந்த ஃபியூச்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நம்பர் 1 பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் எம்ப்ளாயி இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து மினிமம் 10 வருஷம் வந்து சர்வீஸ் பண்ணியிருக்கணும். அட்லாஸ்ட் வந்து ஒரு 25 வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க சூப்பர் அனுஷனில் வெளில வராங்க, அந்த சர்வீஸை விட்டு வெளில வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு pension கிடைக்கும். அவங்க கடைசியாக என்ன சேலரி வாங்குறாங்களோ லாஸ்ட் 12 மந்த் சேலரியில் ஆவரேஜ் பண்ணிக்கணும். சேலரின்ற பொறுத்த வரைக்கும் பேசிக்கும் டிஏ தாங்க எடுத்துக்கணும். நம்ம மதர் அலவன்ஸ்லாம் எடுத்துக்கூடாது. பொதுவாகவே பேசிக்கும் டிஏவும் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 12 மந்த்ஸ் அதில் பாதி 50% 50,000 ரூபா அவங்களுக்கு pension கட்டாயம் வரும். நான் ஃபஸ்ட்டு ஒரு உதாரணமாக தான் சொல்கிறேன். 2 லட்ச ரூபா இருந்தால் அது அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி இது மாறும். ஸோ 50% வந்து கட்டாயமாக pension வரும். 25 வருஷம் முடிஞ்சவங்களுக்கு 50% கட்டாயம் வரும். 10 வருஷம் சர்வீஸ் முடிச்சுட்டாங்க, 12 வருஷம், 15 வருஷம், 20 வருஷத்தில் முடிச்சிட்டாங்கன்னா ப்ரோரேட்டா பேசிஸில் அவங்களுக்கு என்ன வருமோ அதுக்கு தகுந்த மாதிரி கால்குலேட் பண்ணி கட்டாயம் வந்துடும். மினிமம் வந்து 10 இயர்ஸ் சர்வீஸ் பண்ணி வந்துருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. First point. Number 2 என்னன்னு பார்த்தீங்கன்னா, assured family pension. Family pension வந்து பென்ஷனர்ஸ் வந்து இறக்கும் பட்சத்தில் அதன் பிறகு 60% அவங்க என்ன pension வாங்கிட்டு இருந்தாங்களோ அதில் 60% அமௌண்ட் வந்து அவங்களுடைய ஸ்பௌஸுக்கு கட்டாயம் வரும் அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. ஸோ ஃபேமிலி பென்ஷனையும் அஷ்யூர் பண்ணிட்டாங்க, பென்ஷனும் வந்துடுச்சு. நம்பர் 3 பார்த்தீங்கன்னா, 10 வருஷம் சர்வீஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க, அவங்களுக்கு வந்து மினிமம் 10,000 pension கட்டாயம் கேரண்டீடு கொடுக்குறோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. 10,000 ரூபா pension 10 வருஷம் சர்வீஸ் கடந்துட்டாலே போதும், 10,000 ரூபா மினிமம் கேரண்டீடுன்றதையும் சொல்லிட்டாங்க நம்பர் 3. அடுத்து ஃபோர்த் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இண்டெக்ஸேஷன் இன்ஃப்ளேஷன். இதனால் வந்து விலைவாசி ஏற்றம், அதாவது காஸ்ட் ப்ரைஸ் இன்ஃப்ளேஷன்னால வந்து விலைவாசி ஏற்றம் அன்றாடம் நடக்கும், நம்மளே பார்த்துட்டு இருக்கோம். காய்கறிகள் நேற்று விற்றது விலை இன்னைக்கு கிடையாது, நாளைக்கு விற்கிற விலை நாளன்னைக்கு கிடையாது. ஸோ விலைவாசி ஏற்றத்துக்கு பொறுத்து pension அமௌண்ட்டையும் மாற்றி அமைக்கப்படும். கட்டாயம் வந்து இன்ஃப்ளேஷன் வந்து விலைவாசி ஏற்றமாக தான் இருக்குமே தவிர இறக்கத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் வந்து pension அமௌண்ட்டு வந்து காலத்துக்கு ஏற்ப மாற்றி அமைக்கப்படும் சொல்கிறதும் சொல்லிட்டாங்க. நான்காவது பெனிஃபிட்ஸ். அடுத்து ஃபிஃப்த் பெனிஃபிட் வந்து ஒரு லம்சம் கொடுக்குறாங்க. லம்சம் என்ன தராங்கன்னா, நமக்கு எல்லாமே தெரியும், Gratuity கட்டாயம் எல்லாருமே உண்டு, எல்லா நிறுவனத்துலையுமே உண்டு. அது ப்ரைவேட்லேயும் உண்டு, பப்ளிக்லேயும் உண்டு, கவர்மெண்ட்லேயும் எல்லா இடத்துலையுமே உண்டு Gratuity பொறுத்த வரைக்கும். பட் லம்சம் பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்களோட சர்வீஸில் எவ்ரி 6 மந்த்ஸுக்கு 1/10, அதாவது அதுவும் வந்து பேசிக் ப்ளஸ் டிஏ, பேசிக் ப்ளஸ் டிஏல 10ல் ஒரு மடங்கு, அதாவது ஒவ்வொரு 6 மாதத்துக்கும் ஒரு முறை கணக்கிட்டுக்கிறாங்க. நம்ம சர்வீஸை பொறுத்து, நம்ம 20 ஆண்டு சர்வீஸ் பண்ணணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி, 30 ஆண்டு சர்வீஸ் பண்ணோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எத்தனை வருஷம் சர்வீஸ் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு லம்சம் அமௌண்ட் எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸாக கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்காங்க. Gratuity பற்றி நம்ம வந்து எலாபரேட்டாக வந்து ஒரு வீடியோலேயே பார்த்துருக்கோம். என்ன அப்டேட்ஸ் இருக்குது, நியூ அப்டேட்ஸ் 2024 அப்டேட்ஸை பற்றி வந்து நம்ம அதனுடைய லிங்க்ஸை வந்து அந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். அதை பார்த்து அதனுடைய பெனிஃபிட்ஸையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீமில் ஒப்புதல் அறிவிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து அதர் ஃபியூச்சர்ஸில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸிஸ்டிங்காக என்பிஎஸ் இருக்காங்க அப்படின்றவங்க வந்து இந்த சிபிஎஸ், அதாவது unified pension ஸ்கீமில் மாறிக்கலாம். 2004க்கு பிறகு யாரெல்லாம் வேலையில் சேர்ந்தாங்களோ அவங்களாம் வந்து என்பிஎஸ்ல தான் கட்டாயம் இருப்பாங்க. அவங்களாம் வந்து இந்த யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம்ஸில் மாறிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வழங்குறாங்க. அதேமாரி வந்து யாரெல்லாம் வந்து ரிட்டையர் ஆனாங்க 2004க்கு பிறகு வேலைக்கு சேர்ந்து யாரெல்லாம் இன்றைய தேதி அளவுக்கு யாராவது குறைந்தபட்சம் ரிட்டையர் ஆயிருப்பாங்க, யாராவது கம்பேஷனட் கிரவுண்டில் அப்பாயின்மெண்ட் ஆயிருப்பாங்க, லேட்டரல் என்ட்ரி லேட்டாக வந்து வேலைக்கு சேர்ந்துருப்பாங்க, அவங்களாம் வந்து ரிட்டையர் ஆயிருப்பாங்க. அவங்களும் வந்து இந்த என்பிஎஸ்ஸை தவிர்த்து சிபிஎஸ்ல உள்ள பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா அதை வந்து பயன்பெறும் வகையில் வந்து அரசாங்கம் மாற்றி அமைச்சு தரதாக சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கவர்மெண்ட் கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. என்பிஎஸ்ல கவர்மெண்ட் கான்ட்ரிபியூஷன் 14% லேட்டராக இயர் இயராக 10% இருந்துச்சு, இப்போ வந்து 14%. ஸோ இதை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் வந்து 18.5% வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாயி கான்ட்ரிபியூஷன் அதே தான் 10% தான் அரசு ஊழியர்களுக்கு. கவர்மெண்ட்டுடைய கான்ட்ரிபியூஷன் 18.5%. இது வந்து அதர் ஃபியூச்சர்ஸ் இருக்குது. இதை எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ஏப்ரல் 2025லேருந்து இதை வந்து இம்ப்ளிமெண்டேஷனுக்கு வரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. இதனால் பயன்பெறுபவர்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 23 லட்சம் central government employees வந்து டைரெக்டாக வந்து பயன்பெற போகிறாங்க. central government employees அப்படின்னா central government டேரெக்டாக உள்ள central government employees தாங்க. உதாரணத்துக்கு போஸ்ட் ஆஃபீஸு, ரயில்வே, இந்த எஸ்எஸ் ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன்ஸு, அதுமாரி வந்து டேரெக்டாக செக்ரட்டரியேட்டு, இதில் வர central government employees தான், மற்றவங்களாம் கிடையாது. Direct central government pure 100% central government employees தான் இதெல்லாம் வந்து பயன்பெற போகிறாங்க. அதுக்கு பிறகு என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை அந்தந்த மாநில அரசாங்கங்களும் வந்து அமல்படுத்திக்கலாம் அப்படின்றது மாநில அரசாங்கத்துக்கும் வந்து அதனுடைய கைட்லைன்ஸை கொடுத்துட்டாங்க. ஸோ மாநில அரசாங்கமும் இதை அமல்படுத்திச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90 லட்சம் எம்ப்ளாயிஸ் வந்து இதனால் பெனிஃபிட் அடைவாங்க. கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா 1 கோடிக்கு மேலே உள்ள எம்ப்ளாயிஸ் வந்து பெனிஃபிட் அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னா நிறைய தொழிற்சங்கங்கள், நிறைய யூனியன்ஸாக இருக்கட்டும், நிறைய மாநில அரசாங்கங்களாக இருக்கட்டும், இந்த புதிய என்பிஎஸ்ஸை வந்து எதிர்த்து தான் வந்துகிட்டு இருந்தாங்க. நாங்கள்லாம் வந்து பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ஸுக்கு வந்து இந்த ஸ்கீம்ஸை கொண்டு வரதுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுத்துருக்காங்க இதில். இதனால் அரசாங்கத்து அவருடைய செலவுகள் பார்த்தீங்கன்னா ஓவராலாக அரியர் கொடுக்கக்கூடிய எக்ஸ்பென்ஸ் ஆல்ரெடி என்பிஎஸ்ல பெனிஃபிட்ஸ் அடைஞ்சிருப்பாங்க. ஸோ அவங்க சுவிட்ச் ஓவர் ஆவாங்க. ஸோ அதை விட இதில் பெனிஃபிட்ஸ் நல்லா இருக்கே சிபிஎஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு சுவிட்ச் ஓவர் ஆவாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து எக்ஸ்பென்ஸ் எவ்வளோ ஆகுது பார்த்தீங்கன்னா 800 கோடி ரூபா ஆகுது. இந்த ஸ்கீம்ஸை முழுமையாக ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து கூடுதலாக ஒரு 6300 கோடி வந்து எக்ஸ்பென்ஸ் ஆகுது. ஸோ நல்ல விஷயம் தான் எம்ப்ளாயிஸை பொறுத்த வரைக்கும். இது என்பிஎஸ்ஸை கம்பேர் பண்ணும்போது ஒரு பெட்டரான விஷயம் தான் நான் நினைக்கிறேன். ஸோ இது அந்தந்த மாநில அரசாங்கம் உங்கள் பயன்பட்டுச்சுன்னா அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ஸில் உள்ள எம்ப்ளாயிஸ்லாம் வந்து கட்டாயம் ஒரு நல்ல பெனிஃபிட்ஸாக இருக்கும். அதனை தொடர்ந்து பிஎஸ்யூ பப்ளிக் செக்டார் யூனிட்ஸாக இருக்கட்டும், பப்ளிக் செக்டார் பேங்க்ஸாக இருக்கட்டும், இது மாதிரி வந்து பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் இதெல்லாம் வந்து அடாப்ட் பண்ணிச்சு, இந்த ஸ்கீம்ஸை வந்து ஃபாலோ பண்ணிச்சுன்னா அந்தந்த Public sector banks employee unions units எல்லாருக்குமே வந்து இது ஒரு பயனுள்ள இதாக இருக்கும் அந்தந்த எம்ப்ளாயீஸுக்கு பொறுத்தளவுக்கும். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு pension பற்றினா ஒரு போதுமான தகவல்கள் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுதான் pension. ஃபஸ்ட்டு வந்து 2004 வந்து பழைய ஓய்வு திட்டம், அதுக்கு பிறகு புது ஓய்வு திட்டம், அதுக்கு பிறகு இது இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. 2025லேருந்து அப்ரூவ்லாம் கொடுத்துட்டாங்க. முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு. ஏன்னா கேபினட் அப்ரூவ் முடிஞ்சிருச்சுனாலே எல்லா விஷயமும் முடிஞ்ச மாதிரி தான். அப்போ ஒன்று பண்ணாங்க, நம்ம இதோட பெனிஃபிட்ஸை வந்து நம்ம வந்து பிற்காலத்தில் இதை வந்து அனுபவிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட்டாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மற்றொரு வீடியோவில் நம்ம வந்து உங்களை அன்புடன் சந்திக்கும் வரை உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பாய்.